கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் மீண்டுமாய் உங்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். சர்வ வல்லமுள்ள தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். அவருடைய நம்முடைய அப்பா, நாம் எல்லாரும் அவருடைய பிள்ளைகள். அதற்கும் வசன ஆதாரமாக இன்று மத்தேயு 5ஆம் அதிகாரத்துல மலை பிரசங்கத்துல Matthew 5th chapter verse 16, மத்தேயு 5ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா. ஏசப்பா என்ன சொல்றாங்க? உங்கள் பிதா. அது நம்ம எல்லாருடைய தகப்பனவர். அதனாலதான் நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். அவர் நம்முடைய அப்பா, நாம் எல்லாரும் அவருடைய பிள்ளைகள். இன்னைக்கும் அநேகர் கவலைகளோடு பிரச்சனையோடு கூட இதை பார்த்து கொண்டிருக்கலாம். எனக்கு எப்படியாவது ஒரு அற்புதம் நடக்காதா? என் கணவர் ரட்சிக்கப்பட மாட்டாரா? மனைவி ரட்சிக்கப்பட மாட்டாரா? என் கடன் பிரச்சனை போகாதா? இன்னைக்குதான் 2ஆம் தேதி ஆகுது, இந்த மாதம் முழுவதும் நான் என்ன பண்ணுவேன்? சம்பளம்லாம் கடனுக்கு போகுது, கிரெடிட் கார்டு இருக்கு, எல்லாம் இருக்கு, நான் என்ன செய்ய போகிறேன்னு சொல்லி கலங்கி போய் நிற்கலாம். இன்னைக்கு அப்பா சொல்றாங்க, எதை குறித்து நீங்க கவலைப்பட வேண்டாம். பிள்ளைகளோட திருமணத்தை செய்யணும், இன்னும் வரன் கிடைக்கவில்லையே என்று சொல்லி நீங்க ஏக்கத்தோடு பார்த்து கொண்டிருக்கலாம். இன்னும் குழந்தை பாக்கியம் இல்லையே என்று சொல்லி பார்த்து கொண்டிருக்கலாம். உங்க எல்லாருக்கும் ஒரு நல்ல செய்தியை இன்னைக்கு அப்பா கொடுக்க போறாங்க. லூக்கா 2ஆம் அதிகாரம் 10வது வசனம், Luke chapter 2 verse 10. தேவதூதன் அவர்களை நோக்கி, பயப்படாதிருங்கள். இன்னைக்கு அப்பா உங்க எல்லாரையும் பார்த்துதான் சொல்றாங்க. இன்னைக்கு பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் பார்த்து அப்பா சொல்றாங்க, நீங்க பயப்படாதீங்க. எந்தெந்த காரியம் உங்களுக்கு பயமாக, எந்தெந்த காரியம் உங்களுக்கு திகிலாக இருக்கிறதோ அதை குறித்து நீங்க என்ன பண்ண வேணாம், பயப்படாதீங்க. இதோ எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன். சர்வ வல்லமுள்ள தேவன் இன்னைக்கு யாரெல்லாம் வேதனையோடு கூட பார்த்து கொண்டிருக்கீங்க, உங்க எல்லாருக்கும் ஒரு நல்ல செய்தியை தேவன் தருகிறார். எதை குறித்து நீங்க கவலைப்பட வேண்டாம். சங்கீதம் 19ஆம் அதிகாரம் 7வது வசனம், Psalms 19th chapter 7th verse. கர்த்தருடைய வேதம் குறைவற்றது. இந்த கர்த்தருடைய வேதம், அப்பாவோட வார்த்தை குறைவற்றது. அதை தான் நம்ம அடிக்கடி சொல்றோம், பைபிளை நிறைய படிங்க. கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமா இருக்கிறது. எந்தெந்த காரியம் முடிஞ்சு போச்சு, இனிமேல் நடக்கவே நடக்காது, இவ்வளவு வயசாகி போச்சு, இனிமேல் நடக்குமா எல்லாம் சொல்லி நீங்க அதை என்ன பண்ணிருக்கலாம், ஒரு போஸ்ட்மார்ட்டம் பண்ணி நடக்காதுன்னு நீங்க முடிவே பண்ணிருக்கலாம். இன்னைக்கு அப்பாவோட வார்த்தை சொல்லுகிறது, உயிர்ப்பிக்கிறதுமா இருக்கிறது. நீங்க நடக்காது முடியாதுன்னு எதெல்லாம் நினைச்சு ஒதுக்கி வைத்தீங்களோ, இன்னைக்கு அப்பாவோட வார்த்தை உங்களுக்கு நேராக வருது. உங்க கணவர் ரட்சிக்கப்படுவார், உங்கள் மனைவி ரட்சிக்கப்படுவாங்க. என்ன காரியம், வியாதி டாக்டர் முடியாதுன்னு சொல்லியிருக்கலாம். எங்க அப்பா சொல்றார், நான் உயிர்ப்பிக்கிறவராக இருக்கிறேன். கர்த்தருடைய சாட்சி சத்தியமாக இருக்கிறது, பேதையை ஞானியாக்குறதுமா இருக்கிறது என்று சொல்லுகிறார். எனக்கு ஒண்ணும் தெரியலன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. அப்பா சொல்றார், உங்களை தான் அப்பா என்ன பண்ண போறாங்களா, ஞானியாக நான் மாற்றுவேன் என்று சொல்லுகிறார். நீதிமொழிகள் 1ஆம் அதிகாரம், Proverbs 1st chapter verse 7. நீதிமொழிகள் 1:7. கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். கர்த்தருக்கு பயப்படணும். கர்த்தருக்கு பயப்படுறதுன்னா அவரு அடிப்பாரு, வெட்டுவாரு, குத்துவாரு அப்படி அல்ல. கர்த்தர் மேல் நாம் அன்பு காட்டணும். நமக்கு ஒருத்தர் மேல பிரியமா இருந்துச்சுன்னா அவங்க சொல்றதுக்கு முன்னாடி அந்த காரியத்தை என்ன பண்ணுவோம், நம்ம செய்வோம். அதே போலதான் அப்பா கிட்ட நம்ம என்ன பண்ணணும், அன்பு கூறணும். அவர் முன்னமே நம்ம இடத்துல அன்பு கூர்ந்து விட்டார். நமக்காக கல்வாரி சிலுவையில கடைசி சொட்டு ரத்தம் வரைக்கும் சிந்தி நான் அன்பு வைத்தேன்னு ப்ரூவ் பண்ணிட்டாரு. நீங்களும் அப்பாட்ட என்ன பண்ணணும், அன்பு வைத்திருக்கிறேன் என்று சொல்லி ப்ரூவ் பண்ணணும். அப்பாவுக்கு பிரியமில்லாத காரியம் ஒன்றத்தையும் என்ன பண்ணக்கூடாது, செய்யக்கூடாது. கடைசியா ஒரு வசனம் பார்த்து நம்ம ஜெபிக்கலாம். ஆதியாகமம் 27ஆம் அதிகாரம் 42வது வசனம், Genesis 27th chapter verse 42. மூத்த மகனாகிய ஏசாவின் வார்த்தைகள் ரெபெக்காளுக்கு அறிவிக்கப்பட்டது. முன்னாடி வசனம் 41ல நம்ம பார்த்தோம்னா 41ல ஏசா வந்து யாக்கோபை கொலை செய்யணும்னு சொல்லி என்ன பண்றாரா, ஜெனிசிஸ் 27:41 லாஸ்ட் லைன்ல நீங்க பாத்தீங்கன்னா, என் சகோதரனாகிய யாக்கோபை கொன்று போடுவேன் என்று ஏசா தன் இருதயத்துல சொல்லி கொண்டான். எங்க சொல்லி கொண்டான் ஏசா? தன்னுடைய இருதயத்துல சொல்லி கொண்டான். ஆனா அடுத்த வசனத்துல பாருங்க, மூத்த மகனாகிய ஏசாவின் வார்த்தைகள் ரெபெக்காளுக்கு அறிவிக்கப்பட்டது. ரெபெக்காளுக்கு யார் சொன்னது? அவன் மனதுலதான் நினைச்சான். ரெபெக்காளுக்கு யார் சொன்னது? கர்த்தர் சொன்னார். இன்னைக்கு உங்களுக்காக யார்கிட்ட போய் அவர் ரெக்கமெண்டேஷன் பண்ணி, நீங்க மனுஷனை நம்பி இருக்கலாம், யாரும் உங்களுக்கு ஒண்ணும் செய்ய போறதே கிடையாது. உயிர் நண்பன் சொல்லி உயிரை தான் வாங்குவாங்க. கர்த்தர் உங்களுக்காக யார்கிட்ட போய் பேசணுமோ அவர் இன்று பேசுவார். நாம் யாவரும் இப்பொழுது ஜெபிக்கலாம். கல்வாரி சிலுவையை நோக்கி பார்க்கலாமா? அன்பின் பரலோக தகப்பனே, கல்வாரி சிலுவையில நீர் வெற்றியை கொடுத்திருக்கிறீரப்பா. ஆம் தகப்பனே, இன்னைக்கும் பார்த்து கொண்டிருக்கிற உங்களுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் வெற்றி கொடுக்க வேண்டும் சொல்லி நீர் இன்னைக்கு பேசி கொண்டிருக்கிறீர். ஆம் தகப்பனே, இது உம்முடைய வார்த்தை. நீர் என்ன சொல்ல சொன்னீரோ சொன்னேனப்பா. யாரெல்லாம் கணவர் ரட்சிக்கப்படவில்லை என்று சர்ச்சுக்கு வரலன்னு சொல்லி ஆம் ராஜா வேதனையோடு இருக்கிறாங்களோ, யார் மனைவி சர்ச்சுக்கு வரலன்னு சொல்லி வேதனையோடு பிள்ளைகள் வரலன்னு சொல்லி வேதனையோடு பார்த்து கொண்டிருக்கிறாங்களோ, என் கடன் பிரச்சனை தீராதோ என்று சொல்லி வேதனையோடு பார்த்து கொண்டு, எனக்கு ஒரு குழந்தை பிறக்குமா, வயதாகுதே என்று சொல்லி வேதனையோடு பார்த்து கொண்டிருக்கிறாங்களோ, இந்த மாதம் முழுவதும் நான் எப்படி நடத்துவேன் என்று சொல்லி வேதனையோடு பார்த்து கொண்டேன். இன்னைக்கு அவங்கள பார்த்துதான்ப்பா இந்த நல்ல செய்தியை சொல்றீங்க. பயப்படாதீங்க, நீங்க பயப்படாதீங்க. எல்லாம் நான் பார்த்து யாரிடத்துல எப்ப போய் என்ன காரியத்தை பேசணுமோ, கடைசியாய் நாம் பார்த்தது போல ரெபெக்காளுக்கு கர்த்தரே சொன்னார். அதே போல உங்களுக்காக அவர் இறங்கி இருக்கிறார். சங்கீதம் 138:8 படி, சாம்ஸ் 138:8 படி, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்ற வார்த்தையின்படி இன்று பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் எல்லாருக்கும் அவரே யாவையும் செய்து முடிக்கிற தேவனா இறங்கி இருக்கிறார், இறங்கி இருக்கிறார். கல்வாரி சிலுவையில் அவர் எல்லாவற்றையும் ஜெயித்து விட்டார். எந்த பிசாசு போராட்டம் உங்களை கவலைக்குள்ளாக்கினதோ அந்த பிசாசின் கிரியைகள் எல்லாம் இந்த நேரத்தில் நிர்மூலமாகிறதுக்காய், நிர்மூலமாகிறதுக்காய் பார்த்திருக்கிற ஒவ்வொருவரையும் இயேசப்பா நீங்க ரட்சித்து ஆசீர்வதிக்கிறதுக்காய் நன்றி செலுத்து. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். தொடர்ந்து பாருங்க. ஆண்டவர் செய்த அற்புதத்தை கமெண்ட்ஸ்ல போடுங்க, அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. கர்த்தர் உங்களையும் ரட்சித்து ஆசீர்வதிப்பார், அவர்களையும் ரட்சித்து ஆசீர்வதிப்பார். God bless you all. Praise the Lord.